இன்னைக்கு திமுக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் இருவருமே ஒரு தேர்தல் அறிக்கையை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. Coimbatore விமான நிலையத்துல பத்திரிகை நண்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க, ஐயா இந்த திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பத்தி என்ன சொல்றீங்க? நான் சொன்ன திமுகவுடைய தேர்தல் அறிக்கை என்பது TOILET PAPER அப்படின்னாங்க. அதை அப்படியே கசக்கி வீசிடுங்க. ஒரு நண்பர் கேட்டார், ஏனே அப்படி சொன்னீங்க? நான் ஏன் சொன்னேன் என்று சொல்லுகின்றேன், கேளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்முடைய சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்தான். என்ன கொடுத்தான்? நகை கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, பெட்ரோல் டீசல் விலை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்பு, இந்த மாதிரி பல கதைகள் எழுதி நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம், ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம், இந்த மாதிரி பல விஷயத்தை எழுதியிருந்தாங்க. இன்னைக்கு முப்பத்தி மூன்று மாதம் கிட்டத்தட்ட திமுகவுடைய ஆட்சியில பாதி காலம் முடிஞ்சு போச்சுங்கம்மா. பாதி காலம் முடிஞ்சது திமுக. அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு அறிக்கையை தூக்கிட்டு வர்றான். நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் டீசல் எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுப்போம். இப்பதான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த இரண்டு வருடங்கள்ல பெட்ரோல் டீசல் விலையை மட்டுமே மூன்று முறை குறைத்திருக்கின்றார். இப்ப ரெண்டு ரூபாய் குறைச்சு, போன தீபாவளிக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபாய். நம்முடைய வாக்குறுதியை சொல்லாமல் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவங்க சொன்ன அஞ்சு ரூபாய் நாலு ரூபாயை இன்னும் குறைக்க முடியவில்லை. இன்னைக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைப்போம் என்று இந்த தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருக்கு. திமுகவை பொறுத்தவரை ஒரே தேர்தல் வாக்குறுதி, சட்டமன்ற தேர்தல்ங்கிறத அடிச்சு பாராளுமன்ற தேர்தல் எழுதுவாங்க. அஞ்சு ரூபாய் நாலு ரூபாங்க அடிச்சு அறுபத்தஞ்சு ரூபான்னு எழுதுவாங்க. திரும்ப அதை கொண்டு வந்து மக்கள் மன்றத்துல காட்டுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தோற்ற பிறகு மறுபடியும் இந்த தேர்தல் அறிக்கை எடுத்து பாராளுமன்ற தேர்தல் அழிச்சு சட்டமன்றம் எழுதுவாங்க. அறுபத்தஞ்சு அழிச்சு ஐம்பதுன்னு எழுதுவாங்க. அதை கொண்டு வந்து மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க முன்னாடி காட்டுவாங்க. இதுதான் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை. முழு பொய்களை அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டு தேர்தல் அறிக்கை என்று பிதற்றிக் கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் சாத்தியமா நீங்க சொல்லுங்க. இவ்வளவு பொய்களை சொல்லி ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி வெறும் இருபது தேர்தல் வாக்குறுதி கூட இதுவரை நிறைவேற்றவில்லை. தொடர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், முதலமைச்சர் அவர்களே தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லுகின்றீர்களே, தயவு செஞ்சு வெள்ளை அறிக்கை கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதி அதை எடுத்து படிக்கலாம். அதை செஞ்சுட்டீங்கன்னா கீழே செஞ்சுட்டோம்னு எழுதுங்க, எந்த தேதி செஞ்சுட்டோம்னு எழுதுங்க. மக்களுக்கு நியூஸ் பேப்பர்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க. கிராமத்துல நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியை பார்க்கட்டும். நான் திமுகவுடைய ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதியும் படிச்சு பார்த்துட்டேங்க. வெறும் இருபது தேர்தல் வாக்குறுதி மட்டுமே ஐநூத்தி பதினொன்று நிறைவேற்றிவிட்டு வெள்ளை அறிக்கையை கொடுக்காமல் முதலமைச்சர் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன் என்று சுட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்னொரு கட்சி பத்தி தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் எலெக்ஷன்ல நிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
ஆட்சி அமைக்க போறது நாம, பிரதமரா வர போறது நாம, நானூறு எம்பிக்களை தாண்டி நிற்க போறது நாம. நீங்க எதுக்கு எலெக்ஷன் நிக்கிறீங்கன்னா, பிரதம மந்திரியா யாரு வருவாங்களோ அவங்க கிட்ட வலியுறுத்துறதுக்காக எலெக்ஷன்ல நிக்கிறாங்களா? அப்ப நம்மள யாருங்க? இப்ப இங்க மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் யாருங்க? பிரதமராக யார் வருவார்களோ வலியுறுத்துவதற்காக நாங்க தேர்தல் நிக்கிறோம். இந்திய அரசியல்ல இது போல் பேசி யாருமே தேர்தல் நிக்கலீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சொல்லுகின்றார், வலியுறுத்துவதற்காக நாங்கள் தேர்தலில் களம் காண்கின்றோம் என்று. ஆனால் தமிழகத்தில் எல்லோருக்குமே தெரியும், போட்டி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தான் போட்டி என்பது பட்டி தொட்டி எல்லாம் நகரத்துல கிராமத்துல எல்லா மக்களுக்கும் தெரியும். அதனால் இதை திருப்பி சரியாக சொல்ல வேண்டும் என்றால், போட்டி என்பது உண்மையான மனிதர்களுக்கும் பொய்யான மனிதர்களுக்கும் நடக்கக்கூடிய போட்டி, பொய் வாக்குறுதிக்கும் உண்மை வாக்குறுதிக்கும் நடக்கக்கூடிய போட்டி, இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் இந்தியாவுடைய வீழ்ச்சிக்கும் நடக்கக்கூடிய போட்டி. ஒரு சாதாரண ஏழை தாயினுடைய மகனாக வந்திருக்கக்கூடிய மோடிக்கும் பணக்கார வர்க்கத்தை சார்ந்த மூன்றாவது தலைமுறைக்கும் நடக்கக்கூடிய போட்டிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். சகோதர சகோதரர்களை, இதை தாண்டி இந்த தேர்தலை ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு மோடி அவர்கள் தனித்து நின்று கொண்டிருக்கின்றார், உங்களை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார். கடந்த பத்தாண்டு காலமாக உங்களுக்கு மட்டும்தாங்க வேலை செஞ்சிருக்கார். தன்னுடைய சொந்த தாய் இறந்த பொழுது கூட மூன்று மணி நேரத்தில் ஈமை சடங்கை முடித்துவிட்டு அரசு பணிக்கு வந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. எல்லாம் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை. இது போன்ற இந்தியாவிலே ஒரு அரசியல் தலைவர் இருப்பார் என்று எப்பொழுதும் நாம் எதிர்பார்த்தது கிடையாது. சொந்த தாய் இறந்த பிறகு மூன்று மணி நேரத்தில் ஈமை சடங்கை முடித்துவிட்டு அரசு பணிக்கு வர்றார். பாருங்க எப்படிப்பட்ட மனிதர். ஒரு நாள் விடுப்பெடுக்கலை. இரண்டாயிரத்தி ஒன்னு அக்டோபர் ஏழாம் தேதி குஜராத்தினுடைய முதலமைச்சராக பதவி எடுத்தார். எனக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் முழுமையாக முடிந்திருக்கு. இருபத்தி மூன்று ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கட்டும், ஒரு நாள் கூட விடுப்பெடுக்காம லீவ் எடுக்காம மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, நீங்கள் பிரதமர் அவர்களுக்காக அந்த இருபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, ஒரு ஒரு வாக்கும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தாமரை சின்னத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கொண்டு வர வேண்டிய வேலை உங்களுடைய வேலை. அதை செய்துவிட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் நம்முடைய அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள் உங்களுக்கு சேவகனாக வேலை பார்ப்பார். சேவகனாக பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்வதை விட இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் நாம் அனைவருமே செந்தில்நாதன் அவர்களுக்கு வேலை பார்க்க வேண்டும். இருபத்தி ஐந்து நாட்கள். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் நமக்கு ஒரு சேவகன் கிடைத்து விட்டார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரப்போகின்றார். நம்முடைய பிரச்சனையை சொன்னா தீர்க்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாருங்க, இங்கேயே இருந்து இங்கேயே உங்களுக்கு வேலை செய்வதற்காகத்தான் செந்தில்நாதன் அவர்களுக்கு இங்கே பாராளுமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார். பிரச்சனை எல்லாம் முடிச்சிருந்தாங்க, ஒரு சென்னை பக்கமே வரும்.
பிரச்சனையெல்லாம் முடித்து விட்டு தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த பொறுப்புக்கு வரணும். அதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். கரூருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதிலே கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றோம். அதனால் சகோதர சகோதரிகளே, நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் வேட்பாளரால முடியாது. பதினெட்டு நாள்ல எந்த ஒரு வேட்பாளருமே இவ்வளவு பெரிய பாராளுமன்ற தொகுதியை சுற்றி வந்து வாக்கு சேகரிக்க முடியாது, முடியாது. உதாரணத்திற்கு நான் கோயம்புத்தூரில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். நான் கோயம்புத்தூருக்கு மொத்தமாகவே பிரச்சாரத்துக்கு ஏழு நாள் தாங்க என்னால முடியுது. நான் பதிமூன்று நாட்கள் தமிழ்நாடு முழுவதையும் சுற்றி வர வேண்டும். முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு போயிட்டு வரோம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலே இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் செந்தில்நாதன் அவர்கள் ஒரு கிராமப்புற பகுதி சார்ந்த தொகுதியாக இருக்கக்கூடிய கரூர்ல இங்கேயே இருக்க வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். எல்லா பக்கம் நான் போய் ஆகணுங்க, எனக்கு பொறுப்பு இருக்கிறது. வேறு வேறு இடத்துக்கு போகணும். டெல்லி கூப்பிட்டாங்கன்னா ஓடணும், சென்னையில் இருக்கணும், எல்லா வேலைகளையும் செய்யணும், ஊர் பிரச்சனையும் சரி செய்ய வேண்டும். ஆனா இவருக்கு பதினெட்டு நாட்கள் இருக்கு. அந்த பதினெட்டு நாளும் கரூரை சுத்தி வர முடியாது. எப்படி விநாயகர் பகவான் சிவபெருமானையும் பார்வதியும் சுத்தி வந்துவிட்டு உலகத்தை சுற்றி விட்டேன் என்று சொன்னார்களோ, அதே போல் செந்தில்நாதன் அவர்கள் நம்மையெல்லாம் சுற்றி வந்துவிட்டு கரூரை சுற்றி வந்து விட்டேன் என்று சொல்வார். கரூரை சுற்றி வர வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்புங்க. இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இங்க இருக்கிறீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றீர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கிறீங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்கள் இருக்கு. இன்னைக்கு நம்மளை சுத்தி வந்துட்டார் அவர். எவ்வளவு நேரம் இருக்கோ சுத்தி வரட்டும், எவ்வளவு நேரம் இருக்கோ சுத்தி வரட்டும். நம்முடைய கட்சி நண்பர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் எவ்வளவு பாயிண்ட் போட்டு கொடுக்கிறாங்களோ, கடுமையான வெயில்ல காலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் இவர் சுத்தினா கூட எனக்கு தெரிஞ்ச கரூர் பாராளுமன்றத்துல பத்து சதவீதத்தை கூட செந்தில்நாதன் அவர்கள் நேர்ல போக முடியாது. அவ்வளவு பெரிய தொகுதி, மூன்று மாவட்டங்கள் இணைந்திருக்கக்கூடிய தொகுதி. அதனால நாம் பெருசா எதிர்பார்க்க கூடாது. வேட்பாளர் நம்முடைய கிராமத்துக்கு வரணும், நம்ம பகுதிக்கு வரணும், நம்ம ஊர்ல பேசணும், நாமெல்லாம் நம்ம வேட்பாளருக்கு ஒரு சால்வை போட்டு நம்ம ஊர்ல அறிமுகப்படுத்தணும், அது எதிர்பார்க்க முடியாதுங்க. அதனால நீங்க வேட்பாளர்கள்ட்ட உத்தரவாதம் வாங்கி, அண்ணே ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி எங்க ஊருக்கு வாங்க, ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு பின்னாடி எங்க ஊருக்கு சில ஊருக்கு வாங்க, ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினராக இன்னும் சில ஊருக்கு வாங்க. அதை வேட்பாளர்கள்ட்ட நம்ம கேட்கலாம். வேட்பாளர் அவர் நிச்சயமாக நமக்காக செய்து கொடுப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்கள்கிட்ட நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், எங்க இருக்கக்கூடிய சிவன் பார்வதியை செந்தில்நாதன் அவர்கள் சுற்றி வந்து விட்டார், அதனால் அவருக்கான நேரத்தை கொடுப்போம். அடுத்த பதினெட்டு நாட்கள் கடுமையாக உழைக்கட்டும் ஐயா. நான் கரூருக்கு குறைந்தபட்சம் நான்கைந்து முறை வந்து விடுவேன். எல்லா பாராளுமன்ற தொகுதிக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு குறைந்தபட்சம் இந்த ஆறு பாராளுமன்ற தொகுதிக்கும் ஏதோ ஒரு நேரம் எடுத்து வந்து விடுகிறேன். என்னாலையும் பாத்தீங்கன்னா ஆறு முறை வர முடியுங்க ஐயா. ஆறு பாராள் ஆறு சட்டமன்ற தொகுதி இந்த பாராளுமன்றத்துல ஒரு ஒரு முறை ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து விடுவது என்னால் செந்தில்நாதன் அவர்களுக்கு என்னுடைய கடமை, நான் செய்ய வேண்டிய கடமை.
ஆனா இங்க இருக்கக்கூடிய நாம் அனைவரும் நம்முடைய தெரு, நம்முடைய வீதி, நம்முடைய கிராமம், நம்முடைய பூத், அங்க நாம போயிட்டு வரணும். இவருக்காக போய் ஓட்டு கேட்கணும், மோடி ஐயாவுக்காக ஓட்டு கேட்கணும். நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணுங்க ஐயா. பூத்துல இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணும். நம்ம தெருவில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணும். வார்டில் இருக்கும் வார்டை சுத்தி வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த செயல் வீரர்கள் கூட்டம் கூட்டப்பட்டிருப்பதே. இன்னைக்கு இந்த பவர் ஆஃப் அட்டார்னி பாங்க ஐயா, இந்த அட்வொகேட் எல்லாம் பாத்தீங்கன்னா நோட்டரிம்பாங்க, இந்த கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க, நீதான் Annamalai, நீதான் செந்தில்நாதன் சொல்லுவாங்க. அதுபோல செந்தில்நாதன் அவர்கள் நோட்டரி கையெழுத்து போட்டு நம்ம கிட்ட கொடுத்துட்டார். நம்மை வேட்பாளர் என்று அறிவித்து விட்டார். நீங்கள் வேட்பாளராக இருந்தால் எப்படி பணி செய்வீர்களோ அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டியது உங்களுடைய கடமை. சமீபத்துல பார்த்தேன், நீங்க தான் ஜெயில இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அந்த இத்து போன டப்பா வெளியே கொடுக்குறீங்க? இருக்கிறதா ஜெயில இருக்கிறீங்க, ஜெயில இருந்துகிட்டு டப்பா கொடுக்குறாங்களாமா? பாருங்க, இந்த அநியாயத்தை பாத்தீங்களா? இந்த முறை கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சொந்தங்கள் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த இத்து போன பிஞ்சு போன டப்பா, இந்த வெள்ளியே இல்லாத கொலுசு, திரும்ப இந்த டோக்கனு, அதையெல்லாம் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுப்பார். இதெல்லாம் கொடுத்து கொடுத்துதான் எனக்கு ஜெயில இருக்காங்க. நீ அடுத்து திகார் ஜெயிலுக்கு தான் போவாங்க, இதெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் சகோதர சகோதரர்களே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு தேவை இலவசம் இல்லைங்க, நமக்கு தேவை வளர்ச்சி, வளர்ச்சி. நமக்கு தேவை மோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுடைய தேர்தலை பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. தேர்தலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள உங்களை பார்த்துக் கொள்ள வேண்டியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பு என்று எனக்கு சொல்லி இருக்கின்றார். பிரதமர் மோடி அவர்கள் எதற்காக ஒரு மூன்றாவது முறை வர வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை மக்களுக்கு நீங்கள் விடுத்து, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய அளவில் எங்க வாக்கு எண்ணிக்கை, வாக்கு சதவீதம், மக்கள் வாக்கு போடுறதுல ஓட்டு போடுறதுல மிகப்பெரிய அளவில் இருக்கணும். வாக்கு சதவீதம் தொண்ணூறு சதவீதத்தை கரூரில் நாம் தாண்ட வேண்டும். அந்த அளவுக்கு மக்கள் எழுச்சியோடு வரும். ஜூன் நான்காம் தேதி நம்முடைய செந்தில்நாதன் அவர்கள் இங்கே வெற்றி பெறும் பொழுது மிகப்பெரிய வெற்றி விழாவாக இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றி கரூர் பாராளுமன்ற தொகுதியில அன்பு சகோதரர் செந்தில்நாதன் வெற்றி. எனக்கு தெரியுங்க ஐயா, மக்கள் அமைதியாக கரூரிலே பார்த்து கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்பிருந்த எம்பியை பார்த்துட்டாங்க, ஜெயிலுக்கு போன அமைச்சரை பார்த்துட்டாங்க, கட்சியை பார்த்துட்டாங்க. அமைதியாக மக்கள் பொறுமையாக பொறுமையா இருக்கிறாங்க. இந்த கோபத்தை எல்லாம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பட்டியிலே கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சகோதரர்கள் காட்டத்தான் போகின்றார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றும் ஒரு முறை மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.